நான் இப்போது நின்றுட்டுருக்க இந்த இடம் வந்து ஒரு செங்கோட்டை, அதாவது கோட்டையோட மதில் சுவருக்கு கீழ்ப்பகுதி. இந்த சைடு ஃபுல்லாகவே இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கல்குவாரியாக மாறி இதில் இருக்கிற பாறைகளெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமான இடம், தேடி பார்க்குறதுக்கு ஒரு அழகான இடம். ஆனால் என்னென்னா இங்கே நிறைய வெடிமருந்து முன்னாடி பாறையை உடைக்கும் போது வச்சுருப்பாங்க. வெடித்து அந்த பாறைகள்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், ஏதாவது கை காலில் வெட்டிடக்கூடாது. இந்த ஹோல்ஸ் கூட பாறைக்கு இடையில டீப்பாக போகுது. ஆனால் வாய்ப்பே இல்லை பாறைக்கு அடியில் இவ்வளோ இவ்வளோ ஈஸியாக தோன்றதுக்கு. இது ஏதாவது வெடி வைக்கிறதுக்காண்டி போட்ட ஹோல்ஸாக கூட இருக்கலாம். இது சுற்றி இருக்கிற நிறைய இடங்கள்ல இருக்கிற பாறைகளெல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்க. சரி, நம்ம இதில் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு இன்றைக்கி எடுத்து பார்க்கலாம். எனக்கு இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிறையா வித்தியாசமான பொருட்கள் கிடச்சிருக்கு. இன்றைக்கி என்ன பொருட்கள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இதில் ஏதோ ஒரு குட்டியாட்டு ஒரு பொருள் கிடச்சிருக்கு. இதை நம்ம க்ளீன் பண்ணி பார்ப்போம் என்ன பொருள் அப்படின்னு. இது பார்க்க கோல்டு பிளேட்டடில் ஒரு கல் மாதிரி இருக்குது. ஆமாம், டிரான்ஸ்பரண்ட் கல். இதில் எல்லோ கலர் இருக்கனால லைட்டாக எல்லோ ஷேட் அடித்த மாதிரி தெரியுது. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. சரி, நம்ம அப்படி வேறு இது இதோட சைடு பக்கம் வேறு அந்த ஹோல்ஸோட இந்த கீழ்ப்பகுதி வேறு அந்த பாறையோட இடுக்குகளை தேடி பார்க்கலாம். நம்ம இந்த இடத்த தேடி முடிச்சுட்டு இந்த டீப் ஹோல்ஸில் இதை சுற்றி இருக்கிற எல்லா பகுதியிலையும் நம்ம metal detecting பண்ணி பார்க்கலாம் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு இந்த தரைப்பகுதியில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு மேல் சைடில் பார்ப்போம். இந்த தண்ணிக்குள்ளே வேறு இதோட சைடு எல்லா இடமும் பார்க்கலாம் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்து பார்ப்போம். இப்போ இதோட இந்த பாறைக்கு அடியில் எதுவும் பொருள் இருக்கா அப்படின்னு சைடில் கீழே கீழ்ப்பக்கம் தேடி பார்ப்போம். இந்த இடத்துல நம்ம தோண்டாமலே இதோட ஒரு ரெண்டு அடிக்கு கீழே இருக்கிற இடத்த நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி நமக்காண்டி தோண்டி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த சைடில் ஏதோ இருக்க மாதிரி டிடெக்ட் ஆகுது. இந்த பாறைக்கு இடுக்கில் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே இது வெடி வச்ச இடம், அதனால் பாறைகள் ரொம்ப உறுதியாக இருக்காது. நாமளே எதையாவது வச்சு கடப்பாறையோ இல்லைன்னா எதுவும் கம்பிகளை வச்சு தன்னாலே இந்த இருக்கிற பாறைகள்லாம் வந்துடும். ஸோ நம்ம இந்த பாறையை உடச்சி இந்த பாறைக்கு இடுக்கில் இருக்க பொருளை இப்போ எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது பொருள்? நான் இதில் ஏதோ ஒன்று இருக்குது, செயின் மாடலில் தெரியுது. வாவ், நில்லுங்க எடுத்து பார்க்கலாம்.
இது வராது போல இருக்க. இது நல்லா வசமாக அந்த பாறைக்கு இடுக்கில் மாட்டியிருக்கு. இதை எடுத்தால் தான் வரும். இல்லைங்க, இதுக்குள்ளே வந்து தென்னி பார்த்து இதில் இந்த பாறையை ஃபஸ்ட்டு எடுக்கலாம். நிறைய கற்களை வச்சு ஆல்ரெடி இந்த பாறையை நான் அடித்து பார்த்துட்டேன். ஓரளவு வலு இழந்துட்டு ஒரு வழியாக இதை உடச்சாச்சு. இனி இந்த பாறையை எடுத்துகிட்டு இதுக்கு அடியில் இருக்கிற அந்த செயின் மாதிரி இருக்கிறத நம்ம எடுத்து பார்க்கலாம். எடுக்கும்போதே இது உடஞ்சிரும் போல இருக்க. உடஞ்சிட்டு நான் இது என்ன போய்கிட்டே இருக்குது. ரொம்ப நீளமாக, நல்ல நீளமாக இருக்குது. இல்லைங்க, இதை எடுப்போம். இது பார்க்க ஒரு சாட்டை மாதிரி இருக்குது. ரொம்ப பெருசாக இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. சரி, இதை நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்படின்னு.